அப்படி பேரு பேசுனாடி படிப்பு பிள்ளை படகு எடம்பு பிள்ளை எடுக்கல பால் பண்ணிச்சே பால் பண்ணிச்சார் பாலுமே கொஞ்சம் பேரு பாலுமா ஜெய ஜெயக்ராய் என்னைக்கரோ வள்ளார் பந்தாலக்கு அஹ ஹரி அஹ ஹரி வள்ளார் பந்தாலக்கு தூது நாடு காண்டல ரெட்டலே நென புட்டடி மாருது பூளைக்றே காமநாம பாய கங்கடில் அஹ ஹரி பவ கவுர்மால் கங்கடல்ல நென மருமல பொப்பரமனல பொப்பாரபொனமத கோலபொோடவே కొడుకుంటే వాళ్ళ కడుసం ఆ గురి గోపము కొడుకు వరడే కోపము కొడుకు అంటో